சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு? ஏற்கனவே அவனுக்கு நமக்கு வாய்க்கா தகராறு. பாவிகளா, நாங்க தான் லூத்து மாதிரி சண்டை போட்டுக்கிட்டோமா? அஷ்டம சனி என்பது இதைத்தான் தரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அஷ்டம சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மட்டும் நீங்க ஸ்ட்ரிக்டா பார்த்துக்கிட்டே இருங்க, பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் சரியாயிடும். நீங்க போற ட்ராக் தப்புங்கிற மாதிரி நினைச்சிட்டீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு? ஏற்கனவே அவனுக்கு நமக்கு வாய்க்கா தகராறு, நம்ம கூட பிரச்சனை வச்சுக்கிறதே அவனுக்கு ஒரு வேலையா போச்சு. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் மைண்ட் வாய்ஸ் அதான். ஏற்கனவே சூரியனுக்கும் சனிக்கும் அவங்க ரெண்டு பேருக்கு சண்டைனா எங்களை ஏன் சார் சண்டை விடுறாரு அவரு? அவன் கரெக்டு தான். ரெண்டு மேனேஜர் பார்த்துருக்கீங்களா? ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு, குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் ரெண்டு பேர் இருப்பாங்க. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இப்படி உட்காந்துருப்பார். வந்து என்ன என்ன விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயம்னா இவ்வளோ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, என்ன நீங்கள் என்ன இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இதில் யார் தெரியுமா பாதிக்கப்படுவாங்க? இவங்க ரெண்டு பேரும் முறைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இம்மிடியட்டாக ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரை கூப்பிட்டு டேய் அவன் என்னன்னு பாரு அப்படிங்கிறது. உடனே ஒரு குவாலிட்டி இங்கே பாரு, ஹலோ அது என்னங்கிறத பாருங்க அப்படிங்கிறது. இதுதான் கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயம் மாதிரி தான். ரெண்டு தலைவர்கள் மோதல், அதுக்கு அடுத்த இளைய தலைமுறை ரெண்டு பேரும் மோதல்ங்கிற மாதிரி ஆக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஏன்டா புல்லாம் பழைய கேஸ்லாம் எடுத்து வெளியே போடுறேன், நானா போடுறேன், காலைல உங்கால வந்து எங்கால ஒம்புல துட்டு போயிருக்காரு, அவரோட உத்தரவு அண்ணா உத்தரவு போட்டுட்டு இருக்கேன், அதான் செஞ்சுட்டு இருக்கேன். டேய் நீலாம் மூஞ்சில முடிக்காதா, உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன். டவுன் the லெவலில் இருக்க எல்லாரும் சண்டை போட்டுக்குவாங்க. கடைசியா ஒரு 2 நாள் கழிச்சு சரி விடு, நீ என்ன பண்ணுவ சொன்னதை சேர. ஆனா அடிச்சுக்கிட்டது என்னமோ அவங்க ரெண்டு பேரும் என்னமோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கேண்டீன்ல காஃபி சாப்பிட்டு அப்புறம் கலகத்தை உண்டாக்கி க்ளோஸ் பண்ணிட்டீங்க, காரியத்தை முடிச்சிட்டீங்க. அட பாவிகளா, நாங்க தான் லூத்து மாதிரி சண்டை போட்டுக்கிட்டோமா? அஷ்டம சனி என்பது இதைத்தான் தரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அஷ்டம சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு 8ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி தேவையற்ற மற்ற ஒரு பிரச்சனைகளில் தலையிடாதீர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க சார், எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து நாய் குலைக்குது. சிம்மத்துக்கெல்லாம் சொல்லுவாங்க, நீங்க சூரியனை பார்த்து நாய் குலைக்குது எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியன் ஒரு மிகப்பெரிய ஆள், டண்டனகா டான் அவரு. சூரியன் அப்படிங்கிறவருடைய பார்வையில அவருடைய நம்மளோட சூரியனை சொல்றேன், நம்மளோட சூரியனுக்கு 9 துணை கிரகங்கள் இருக்காங்க. அதுல ஒரு துணை கிரகம் வந்து பூமி. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் வந்து 75லேருந்து 80% நீர் பூமியில. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற இடத்துல ஒரு 16% காடுகள், மனிதர்கள் புக முடியாத இடங்கள், மீதி இருக்கிற ஒரு 5-6% தான் மனிதர்களே வசிக்கிறோம். இதுல நாய்ங்கிறது ஒரு அல்ப ஜீவன். இது சூரியனுக்கு தெரிஞ்சிருக்க கூட சான்ஸ் கிடையாது. ஆனா நம்ம அந்த நாயை வந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்குது. உண்மையிலே சூரியனுக்கு நாய்னா யாருன்னே தெரியாது. ஏன்னா சூரியனோட லெவலே வேற.
ஆனால் நம்ம சூரியனுக்கு கேவலப்படுத்தி இது மாதிரி சொல்கிறோம். நாயுமே சரி, அது வந்து சூரியனை பார்த்து சண்டை போடல, நீங்கள் வெயிலில் கட்டி போட்டீங்க, அது உங்களை பிடிச்சி திட்டுது, டேய் என்ன உள்ள விடுறா அப்படின்னு. சம்மந்தமே இல்லாமல் சூரியனையும் நாயையும் கண்டென்ட் ஆக்கி சூரியனை பார்த்து நாய் குலைக்குது, அதை பற்றி சூரியனுக்கு கவலை இல்லைன்னு நம்ம பழமொழி சொல்லிட்டு அலைறோம். இதுதான் உங்களுக்கு நடக்கும். ஸோ அதனால உங்கள் லெவல் ஆஃப் ரேடார் இருக்கு இல்லையா, உங்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் லிங்க் வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த கம்யூனிகேஷன் லிங்க்ல தயவுசெய்து உங்களை நெகட்டிவ் பண்ணுற பீப்புள்ஸ் யாரையும் கொண்டு வராதீங்க. உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணுற பீப்புள்ஸ் யாரை நீங்கள் கொண்டு வந்தாலும் அது உங்களுக்கு வந்து உங்களோட மன அழுத்தத்தை அதிகரிக்கும். உலகத்திலே பெரிய நோய் மன அழுத்தம் தான். இந்த மன அழுத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட நெகட்டிவ் பீப்புள்ஸை உள்ளே கொண்டு வர்றது தான். நெகட்டிவ் பீப்புள்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி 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 உங்களை டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களை டவுன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் டவுன் ஆகிட்டே இருக்க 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 என்ன பயப்படுறீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுகிறது. நம்ம சரியான ரூட்டில் போகல, நம்ம தப்பாக போகிறோம். சார் நல்லா புரிஞ்சுங்க, காலைல எந்திரிச்ச உடனே என்ன காயம் எப்படி இருக்கீங்க, நல்லா பிரைட்டாக இருக்கீங்க, குட் மார்னிங் குட் மார்னிங். காலையில் வந்து என்ன காயம் உடம்பு பரவாயில்லையா, எப்படி இருக்கீங்க? நல்லா தானே இருக்கேன். என்ன ராம்ஜி நீங்கள் என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? நானும் நல்லா தானே இருக்கேன். டேய் சொல்கிறவன் சொல்லிட்டு போயிட்டான், அப்புறம் நம்ம நல்லா தானே இருக்கோம், நல்லா தானே இருக்கோம், அப்புறம் ஏன் அப்படி சொல்கிறான்? நான் அவன் கிடக்குறானே நூற்று போய் நம்ம போனானே. அதாவது சில பேர் காலையிலே நம்மளை டவுன் ஆக்கிடுவாங்க இவங்களோட நெகட்டிவ் கருத்துக்கள். சார் காயம் சார் நல்லா கேளுங்க, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம், நீங்கள் எதுலையுமே இறங்கக்கூடாது. டேய் இன்னைக்கு தான் நான் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு வேலை பார்க்கலான்னு உக்காந்தேன், காலையிலேயே கட்டையை போட்டியா நீ? சில வார்த்தைகள் கொல்லும், சில வார்த்தைகள் வெல்லும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சில வார்த்தைகள் கொல்லும், சில வார்த்தைகள் வெல்லும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதெல்லாம் வந்து பாசிட்டிவாக சொல்லுகிறோமோ அதை பாசிட்டிவான விஷயங்களாக நீங்கள் கருதலாம். பாசிட்டிவான விஷயங்கள் அதை உங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கிங்க. டெய்லி காலையில் உங்கள் தன்னம்பிக்கை தான் உங்களுடைய சாமி, உங்கள் முயற்சி தான் உங்களுடைய வெற்றி, உங்களுடைய வியர்வை தான் உங்களோட வெள்ளிக்காசு. இதில் கொஞ்சம் கூட மாறாதீங்க. உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் தன்னம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் உங்களை யாராவது டவுன் பண்ணுறாங்கன்னா போய் வேலையை போறியா, காலங்காத்தால எவ்வளோ வேலை இருக்குது. உண்மை மட்டுமே பேசுங்க. அஷ்டம சனி வரும் பொழுது உழைப்பை மட்டுமே கொடுங்க. அவர்கள் உங்களுக்கு தருவதெல்லாம் நெருப்பை அள்ளி கொட்டினாலும் நீங்கள் அன்பை மட்டுமே கொட்டுங்கள், உழைப்பை மட்டுமே கொட்டுங்கள். உழைப்பை நீங்கள் தந்து கொண்டே இருக்க வேண்டும். யாரெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் உழைப்பை தர்றதை நிறுத்திட்டீங்களோ நீங்கள் பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும், கடுமையாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவர்கள் மிகப்பெரிய உயரங்களை எட்டி பிடிப்பார்கள். சிம்மராசிக்காரர்களை தொடர்றதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ பெரிய உயரங்களுக்கு நீங்கள் செல்வீங்க. காரணம் என்னன்னா அஷ்டம சனி வந்துட்டார்.
அஷ்டம சனி உங்களை பெண்ட் எடுப்பார். சார், சனியை பார்த்து யார் பயப்படணுமோ, யார் பயப்படுவாங்க அப்படின்னா, சனியை பார்த்து பயப்படுறீங்கன்னா நீங்கள் வேலையே பார்க்கலன்னு அர்த்தம். சனியை பார்த்து வேலை பார்க்குறவங்க உண்மையிலே பயப்படவே மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், சனி மாதிரி ஒரு பேட் பாஸ் யாருமே கிடையாது. பேட் பாஸுமா ஒதுங்காம போயிடு சொல்றாங்களா, அந்த மாதிரி பேட் பாஸ். ஒரு நைட்டு 1 மணி ஆனாலும் ஃபோன் பண்ணுவார். என்ன டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டீங்க போல இருக்கு, ஓகே குட் சொல்லிட்டு உடனே கிளம்பி, ஐயோ தூங்கவே மாட்டேடா நீ, திரும்ப காலைல 4 o'clock எழுந்திரிச்சு கிளம்பிட்டீங்க போல இருக்கு, ஓகே ஆல் the best, நல்லபடியாக போயிட்டு வாங்க. டேய், நடுவில் 2 மணி நேரம் தான் நான் தூங்கிருக்கான், அது கூட தூங்கலை, தூங்குன மாதிரி உடம்ப சாய்ச்சிக்கிட்டார் அவர், அவ்வளோதான். Very bad boss. Morning ஷிஃப்ட்டும் அவரே பார்த்துக்குவார், நைட் ஷிஃப்ட்டும் அவரே பார்த்துக்குவார். நடுவில் நம்மளை சும்மா காட்டி தான் வேலைக்கு வச்சிருக்காரு அவர். அவர் விட்டு அவளே கூட தான் ஓட்டி இறங்கி ஓட்டிடுவார். அப்படி ஒரு பாஸ்ட்டை மாட்டிருக்கீங்கன்னா அவர்கிட்ட இருந்து கற்றுக்கோங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பாஸ் ஒரு விஷயத்துல தீவிரமாக இருக்காருன்னா அவரோட தீவிரத்தன்மையை புரிஞ்சுக்கோங்க. அவர்கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. அவர்கிட்ட இருக்கிற நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு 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 நீங்களும் என்னவா மாறணும், நீங்களும் அவர் மாதிரி ஆகணும், பாசிட்டிவிட்டி ஆகணும். ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் லட்சியத்தை எட்டும் வரை உறங்காது விழிகள் அப்படிங்கிறது. இமைகளே உங்களுக்கு ஓய்வில்லை, இனி லட்சியத்தை அடையும் வரை உங்களுக்கு ஓய்வில்லை அப்படின்னு நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். என்ன தப்பு வேணா பண்ணுங்க சார், சிம்மராசிக்காரர்கள் சொல்கிறேன், எவ்வளோ பணத்தை வேணால் இழந்துருதுங்க. இந்த வருஷம் நான் இழந்ததெல்லாம் பிடிப்பேன் நினைங்க, இப்போ நினைங்க, இப்போ நினைங்க. அஷ்டம சனி உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி தருவார். அஷ்டம சனி கண்டு பயப்படாதீங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாக்கி தருவார், புதிய புதிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவார். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு விஷயம் என்ன, உண்மையிலேயே போகிற ட்ராக் கரெக்டா, போகிற ட்ராக் ஒர்த்தா, இதை நீங்கள் பார்க்கணும். இதை மட்டும் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க. பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் சரியாயிடும். நீங்கள் போகிற ட்ராக் தப்புங்கிற மாதிரி நினச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. நீங்கள் பண்ணுற ஒர்க் என்ன அப்படிங்கிறதுல உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல உங்களை பற்றி இப்படி சொன்னாங்களே அப்படி சொன்னாங்களே எதுவும் காதில் வாங்காதீங்க. ஒர்க்கை மட்டும் பாருங்கள், எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மகாசனீஸ்வர யாகத்தில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கான பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.